வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் தான். இரட்டை இலை சின்னத்தை மட்டுமல்ல, அதிமுகவின் நிர்வாக பொறுப்புகளையும் ஓபிஎஸ் அவர்கள் மேற்கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தடையும் கிடையாது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக செயல்பட முடியாது. இணை ஒருங்கிணைப்பாளராக மட்டும்தான் அவரது பதவியை பயன்படுத்த முடியும். காரணம், நீதிமன்றத்தில் பொதுச் செயலாளர் வழக்கு நிலுவையில் இருப்பதால் அதற்கான இறுதி தீர்ப்பு வரும் வரை அனைவரும் காத்திருக்க வேண்டிய அவசியம். அதேபோல் அதிமுகவை வழிநடத்துவது ஒருங்கிணைப்பாளர், அந்த பதவியில் இருப்பது ஓபிஎஸ் தான். இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியில் மட்டும்தான் எடப்பாடி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்பேற்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்ற திங்கட்கிழமையன்று ஒட்டுமொத்தமாக அதிமுகவின் அலுவலகத்தை பார்வையிட செல்கிறார். கடந்த மூன்று ஆண்டுகளாக அதிமுகவின் தொண்டர்களுக்கு வழங்கக்கூடிய நிதி, அதாவது அதிமுக அறக்கட்டளைக்கு வரக்கூடிய ஒட்டுமொத்த வெளிநாட்டு நன்கொடைகள் முழுமையாக ஊழல் செய்யப்பட்டிருப்பதாகவும், நலிவடைந்த அதிமுகவின் தொண்டர்களது குடும்பத்தில் கடந்த முறை ஜெயலலிதா அவர்கள் உயிருடன் இருக்கும் வரை சரியாக வழங்கப்பட்டது. அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுதும் வழங்கப்பட்டது. ஆனால் எடப்பாடி பொதுச் செயலாளராக பதவியேற்றதிலிருந்து அது நிறுத்தப்பட்டதாக பல்வேறு புகார்கள் என்னிடம் வந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். இப்பேற்பட்ட சூழலில் ஓபிஎஸ் அவர்கள் திங்கட்கிழமையன்று அதிமுகவின் அலுவலகத்திற்கு செல்ல உள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயம் தவறு செய்தால் அதற்கும் வழக்கை தொடரக்கூடிய வகையில் ஓபிஎஸ் அவர்கள் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளார். தற்பொழுது அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ், அதில் துளியளவு கூட மாற்று கருத்து கிடையாது. அதேபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுக்கும் வரை போராட்டம் தொடரும், எந்த ஒரு வகையிலும் பின் வாங்க மாட்டோம் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நீதிமன்றம் எங்களுக்கு சாதகமாக மட்டுமே இருப்பதை நாங்கள் நிச்சயமாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறோம். காரணம், எங்களது பக்கம் நியாயம் இருக்கிறது, உண்மை இருக்கிறது, தர்மம் இருக்கிறது என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். பல புகார்கள் எங்கள் மீது வைக்கப்பட்டாலும் எங்களது ஆட்சியில் நாங்கள் சிறப்பாக செயல்பட்டோம். எடப்பாடி போல் துரோகத்தை நாங்கள் செய்யவில்லை என்றும், காலை பிடித்து காலை வாரி விட்டவன் எடப்பாடி என்று ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றியான தகவல்களையும் வெளியிட்டிருக்கிறார். நிச்சயம் அதிமுகவை பொறுத்தளவிற்கு மீண்டும் மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைத்து சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் என்று கூறியுள்ளார்.